இப்போ இட்லி தோசைக்கு சாதத்துக்கு பொருத்தமான கத்திரிக்காய் கடைசல் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு பெருங்காயம், நாலு பூண்டு, நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். இதையெல்லாம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த பெருங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடணும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நாலு பச்சை மிளகா, இது கூட நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கத் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவு புளி. என்ன தான் தக்காளி போட்டாலும் லைட்டாக புளி போடும்போது அந்த தூக்கெல்லாம் நல்லாயிருக்கும். புளிப்பே இப்போ வர தக்காளி புளிப்பே இல்லை. ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி, உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். நீங்கள் புளி வேண்டாம் அப்படின்னா இன்னொரு தக்காளியும் கூட அதிகமாக போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் தக்க எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது தண்ணி அவ்வளோவா தேவைப்படாது. இப்போ மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சரியா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டி நல்லா கடைஞ்சிக்கலாம். அதே குக்கரை கழுவி திருப்பி தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். தேங்காய் ஊற்றி தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு, எண்ணெய் நல்லா காஞ்சது. கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கிக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ எடுத்து கடைஞ்சி வச்சுருக்கிற கத்திரிக்காயை எடுத்து போட்டுக்கலாம். அதில் தாளித்ததை அதை எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா, ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா. எப்போவுமே எது செஞ்சாலும் கொஞ்சம் கடைஞ்சிட்டு திருப்பி நம்ம ஒரு கொதி விட்டுறணும். நல்லா ஒரு கொதி விட்டோம்னா சாயங்காலம் நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை. இது சாதம், இட்லி, தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.